ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி சொல்கிறத வந்து கண்டிப்பாக வந்து நம்ப போகிறதில்ல. என்ன தான் வந்து பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பெங்களூர்லேருந்து நேராக வந்து கிளம்பி வந்து வீட்டுக்கு வந்து வந்துட போகிறாரு. ஏன்னா அந்த மாதிரியான தலை போகிற விஷயமா வந்து இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து பெங்களூரில் போயிட்டு வந்து நிம்மதியாக வந்து அந்த வேலையை வந்து பார்த்துட்டு வர முடியும்? கண்டிப்பாக வந்து நான் வந்து இன்னொரு நாளைக்கு கூட வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கிளம்பி வர்றதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து நேராக வந்து கிளம்பி வந்து வந்துடுறாரு. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்கிட்ட வந்து விசாரிக்கிறாரு. என்னென்ன நடந்தது, என்ன ஆச்சு அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லு மல்லி, இல்லைன்னா நான் வந்து கொலகாரனா கூட வந்து மாறிடுவேன். உன்னை வந்து என் உனக்கு வந்து இடம் கொடுத்ததுக்கு வந்து நீ வந்து இப்படி தான் வந்து பண்ணுவியா? உன்னை நம்பி தானே நான் வந்து விட்டுட்டு வந்து போகிறேன். ஸோ நீயே வந்து இப்படி வந்து பண்ணால் வந்து எப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிக்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து இப்படி வந்து கேட்டாருன்னா மல்லி வந்து என்ன பதில் வந்து சொல்லி சொல்லுவாங்க? கண்டிப்பாக வந்து நடந்ததை வந்து சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் இப்படி தான் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போனோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து வரும்போது சரி லஸ்ஸி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து இதில் ஏதாச்சும் வந்து ஞாபகம் வருதா அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு லெசி வந்து பிடிக்கும், நீங்கள் வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நான் வந்து சும்மா வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்லி சொன்னேன். அதுக்கு வந்து ஓ அப்படியா, எனக்கு வந்து லெசி பிடிக்குமா, நான் வந்து லெசி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுமே வந்து லெசி வந்து குடித்தாங்க. ஸோ லெசி வந்து குடிச்சிட்டு இருக்கும்போதே வந்து திடீர்னு வந்து யாரோ ஒரு ரெண்டு போலீஸ் வந்து வந்தாங்க. வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து சுடர் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்ட உடனே வந்து அவங்க வந்து நான் வந்து நான் வந்து சுடர் இல்லையே, நான் வந்து இப்படி தான் வந்து விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன் குரூப் ஆஃப் சிஇஓடைய ஒய்ஃபு ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை நீ வந்து சுடர் தான் சொல்லிட்டு வந்து உன் மேலே வந்து நிறைய கேஸ் இருக்குது, நான் வந்து கண்டிப்பாக வந்து உன்னை போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போய் வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொன்னாங்க போலீஸு. அதனால் வந்து இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா, நேராக வந்து நான் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து போயிட்டு வரேன், என்னை வந்து ரெஸ்ட் ரூம் கூட வந்து விட மாட்டிங்களா, நான் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னவங்க அப்படியே வந்து நேராக வந்து வெளியே வந்து வந்துட்டு காணாமல் வந்து போயிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேடு தேடுன்னு அந்த போலீஸை வந்து சமாளிச்சுட்டு அதுக்கப்புறம் தேடு தேடுன்னு வந்து தேடிக்கிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்ச நேரம் விட்டுருந்தா என்னையும் அந்த போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிட்டு வந்து போயிருப்பாங்க. அவங்க போலீஸாக யார் என்ன ஏதுன்னு கூட வந்து எனக்கு வந்து தெரில. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என் நான் வந்து எப்படி வந்து என்னை வந்து காப்பாற்றிக்க முடியும்? கண்டிப்பாக வந்து இப்படி இதுதான் வந்து நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மனோகரனை வந்து வர வச்சு நான் வந்து அவர் கூட வந்து தேடுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொன்னாங்க. நான் ஒன் ஹவராக வந்து தேடிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து கதிரேசன் சாருக்கே வந்து கதிரேசன் அப்பாவுக்கே வந்து நான் வந்து ஃபோன் பண்ணி இப்படி தான் வந்து காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களும் வந்து வந்தாங்க. வந்து பார்த்துட்டு அவங்களும் வந்து ஒரு சைடு வந்து போய் தேடுறதுக்கு வந்து போனாங்க. நாங்கள் ஒரு சைடு வந்து தேடுறதுக்கு வந்து போனோம். அதுக்கப்புறம் தான் வந்து எப்படி வந்து இவங்க வந்து போரூர்லேருந்து வந்து நுங்கம்பாக்கம் வந்து போனாங்க, நுங்கம்பாக்கத்துலேருந்து வந்து எப்படி வந்து வீட்டுக்கு வந்து வந்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து எனக்கு வந்து தலைகீழாக வந்திருக்கு. ஸோ அங்கேருந்து வந்து எதுக்காக வந்து வெளியே போகணும், லெசி வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க, நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இவங்க வந்து ரெஸ்ட் ரூம் வந்து போகிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னவங்க, நான் வந்து அவங்க பின்னாடியே வந்து போயிட்டு வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது விஜய், கண்டிப்பாக வந்து அவங்க வந்து எங்கே போகிறாங்க எது பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். நான் வந்து ரெஸ்ட் ரூம் கூடவே வந்து போக முடியும். அவங்க வந்து ரெஸ்ட் ரூம் போகிறாங்கன்னு சொல்லி சொன்னதுனால நம்ம வந்து அலோவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியுமே வந்து அலோவ் பண்ணாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து நடந்தது. இதை வந்து நடந்துட்டு இருக்கும்போது தான் வந்து சைலண்ட்டாக வந்து அவங்க வந்து சொல்லாமல் கொள்ளாமல் கூட வந்து வெளியே வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தான் வந்து தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் தான் வந்து ரெண்டு மூணு டைம் வந்து ஃபோன் வந்து எடுக்கல. அதுக்கப்புறம் தேடிட்டு கிடச்சிட்டாங்கன்னா வந்து நாங்கள் இப்படி தான் வந்து சேஃபாக வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலான்னு உங்களுக்கு வந்து வெயிட் பண்ணுவோம். ஏன்னா நீங்கள் போயிருக்கிற வேலை வந்து முடியணும், உங்களுடைய பிஸ்னஸ் ஒர்க் வந்து முடியணும் அப்படின்றதுக்காக வந்து உங்களை வந்து நான் டிஸ்டர்ப் வந்து பண்ணல. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து கதிரேசன் கிட்ட வந்து சொல்லி சொல்லிட்டேன். ஸோ அவர்கிட்ட வந்து சொல்லி சொன்னதுனால வந்து அவர் ஒரு பக்கம் வந்து தேடுறதுக்கு வந்து ஆரம்பித்தார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து இப்படி தான் வந்து நடந்தது. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து என்ன பதில் வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கிட்ட வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு அந்த ரெண்டு போலீஸ் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல, எதுக்காக சம்மந்தமே இல்லாமல் ரேணுகா கிட்ட வந்து நீ தான் வந்து சுடரு, உங்ககிட்ட வந்து ஏகப்பட்ட கேஸ் வந்து இருக்குது உன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தேவையில்லாமல் எதுக்கு அவன் சுடரை பார்த்து என்னது ரேணுகாவை வந்து பார்த்து வந்து சுடருன்னு சொல்லிட்டு வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இதை வந்து என்கிட்ட வந்து கேட்கக்கூடாதுங்க, அவங்கக்கிட்ட தான் வந்து நீங்கள் வந்து கேட்கணும். எதுக்காக வந்து தேவையில்லாமல் வந்து என் அக்கா கிட்ட வந்து இப்படி வந்து கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க சுடருக்கு நீங்கள் வந்து ரேணுகா கிட்ட தான் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியுமே வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், எதுக்காக வந்து மல்லிக்கிட்ட வந்து கேட்குற விஜய் போயிட்டு வந்து அவ நீ ரேணுகான்னு சொல்லிட்டு வந்து நம்பிக்கிட்டு இருக்கல்ல, அவகிட்ட வந்து கேளு, எதுக்காக வந்து நீ வந்து அவங்க வந்து உங்ககிட்ட வந்து கேட்டாங்க இப்படி சுடருன்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் உனக்கு வந்து பிரச்சனை இருக்கா என்ன ஏது அப்படிங்கிறத வந்து நீ தான் வந்து சொல்லி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து போயிட்டு வந்து நீ வந்து சுடருன்னு நம்பிக்கிட்டு இருக்கிய அவங்கக்கிட்ட வந்து கேட்கணும். இதுக்கு முன்னாடியே வந்து கதிரேசன் கிட்ட வந்து சுடருன்னு சொல்லிட்டு வந்து யாராச்சும் வந்து ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கேட்டாங்க. ஸோ மறுபடியும் வந்து சுடருன்னு சொல்லி சுடருன்னு சொல்லிட்டு வந்து பேரை வந்து யூஸ் பண்ணுறீங்களே, என்ன காரணத்துக்காக வந்து இந்த சுடருன்ற பேர் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிரேசனும் வந்து முழிக்கிறாரு. சுடருன்னு சொல்லிட்டு வந்து பேசினாலே வந்து இவளுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து பீதி வந்து கிளம்புது. என்னடா நம்ம வந்து தூக்குவெல்லாம் வந்து போட்டுக்கிறதுக்கு வந்து போகணும், ஆனால் நம்மளை வந்து கேட்காம ஒன்றுமே வந்து பண்ணாமல் இப்படி நம்மளை வந்து பார்த்தோன்னா இப்படி வந்து பண்ணிட்டாங்களே, நம்ம வந்து சாவணும்னு சொல்லிட்டெல்லாம் வந்து இது பண்ணல, பேசாமல் வந்து சாவணும்னு சொல்லிட்டு வந்து விட்டுருந்தா கூட வந்து ஒரு பிரச்சனையும் வந்து வந்திருக்காது. ஏதோ வந்து தூக்கு போட்டு வந்து செத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். இவ சும்மா வந்து உயிரோடு இருந்துட்டு எங்கள் உயிரை வந்து வாங்கிட்டு இருக்கா நாய் மூதேவி, என்ன தான் வந்து சொல்லி சொல்கிறதுன்னு தெரில. அடுத்தடுத்த எபிசோடில் வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, டடாம்.